எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, நிறைய பாடத்திட்டம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? பண்டிகைகள், நண்பர்கள், விலங்குகள், வாகனங்கள், தண்ணீர், பொம்மைகள், வடிவங்கள் இல்லையா? விலங்குகள், பழங்கள், காய்கறிகள், பூக்கள், இது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பாடத்திட்டத்துலலாம் உங்களுக்கு பிடிச்ச பாடத்திட்டம் எது? விலங்குகள். ஏன் விலங்குகள் வேணும்னு எடுத்துட்டீங்க? விலங்குகள் தான் நல்ல பாடத்திட்டம்னு. உங்க வீட்டுங்கள்ல இருக்கா? உங்க வீட்டுல என்ன இருக்கு? பூனையும் ஆடு இருக்கு. உங்க வீட்டுல ஆடு இருக்கு. உங்க வீட்டுல நாய் இருக்கு. இன்னொன்னு வளர்த்துறீங்களா? அதை சொல்லு. ஆடு. இன்னொன்னு வெள்ளைப்பன்றி இல்லையா? வெள்ளைப்பன்றி வளர்த்துறீங்க தானே? Very good. உங்க வீட்டுல பூனை. உங்க வீட்டுல, நம்மாழ்வார் வீட்டுல குதிரை. பாருங்க, நம்ம கிட்டயே நிறைய விலங்குகள் இருக்கு இல்லையா? பூனை. சரி, எல்லாரும் இந்த காடை அழகா புடிச்சுக்கோங்க, வாயிலெல்லாம் வைக்காதீங்க. இப்ப நம்ம ஒரு இதை பத்தி தெரிஞ்சுக்கணும், ஒரு பாடத்திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட பயன்கள், அது என்ன சாப்பிடும், அது எதுக்காக நம்மளுக்கு பயன்படுதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரியா? இப்ப நான் கேட்டா ஒவ்வொரு விலங்கையும் நீங்க கொண்டு வந்து இது என்னது சாப்பிடுது, இதனால நம்மளுக்கு இந்த பயன் இருக்குன்னு நீங்க சொல்லணும். சொல்லுவீங்களா? சொல்லுவீங்க. முயல் வந்து பெட் அனிமல். முயல் வந்து ரொம்ப பிடிச்ச அனிமல். யாரு எல்லாம் வளர்த்துவாங்க. எல்லார் வீட்டு நிறைய வீட்டுங்களில் வளர்த்துறாங்க. சரியா? சரியா? வாங்க மகிழினி, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், எப்படி சொல்றீங்கன்னு பார்க்குறேன்.
இது முயல்.
Very good.
முயல் கறி சாப்பிட்டா உடம்புக்கு சத்து.
Very good. முயல் கறி சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லது. அடுத்து
முயல் கீரை திங்கும்.
கீரை, கேரட், முட்டைக்கோஸ், இதெல்லாம்
கேரட், முட்டைக்கோஸ். முயல் திங்கும்.
பாருங்க.
யார் திங்கும்?
முயல் வந்து இதெல்லாம் சாப்பிடுமா? கிளாப் பண்ணுங்க எல்லாரும். வெரி குட். போய் உட்காருங்க. இது வந்து பரவாயில்ல இல்லையா? நல்லா சொல்லிட்டாங்க. அடுத்தது ஆடு. ஆடுகள் வாங்க. யாரு? மெர்சாவா? வாங்க. இது ஆடு. ஆடுகள். ஆ ஆ தலையில. ஆ இதோட சொல்லு. ஆ சொல்லு நல்லா. இதோட தோல்ல கபிலன் விஸ்வா, இதோட தோல்ல கம்பளி செய்வாங்க. Very good. அடுத்தது ஆடு பால் தரும். பால், ஆனா பால் நம்மளுக்கு கொடுக்காது. யாருக்கு கொடுக்கும்? குட்டிகளுக்கு. யாருக்கு கொடுக்கும்? ஆமா, அதோட குட்டிகளுக்கு தரும். ஆனா ஆட்டுப்பால் வந்து மருந்துக்கு கூட பயன்படும் சொல்லுவாங்க. சரியா? போய் உட்காருங்க. ஆட்டு இறைச்சி சாப்பிடுவீங்களா? அத சொல்லவே இல்லையே. ஆட்டு இறைச்சி வந்து உடம்புக்கு நல்லது. சொல்லுங்க. Very good. போயிடுங்க. வெரி குட். கிளாப் பண்ணலாமே. பரவாயில்ல, நல்லா சொல்லிட்டாங்க. அடுத்தது பசு. பசு சொல்லுங்க.
பசு.
இது பசு.
பசு.
பசு
பசு.
என்ன தரும்?
பால் கொடுக்கும்.
பசு பால் கொடுக்கும். பாத்தீங்களா? பசு பால் கொடுக்கும்.
பால் கொடுக்கும்.
அது என்னென்ன சாப்பிடும்?
பில்லு.
பில்லு,
பில்லு.
வைக்கோலு,
தண்ணி. தண்ணி. தீவனம்.
தண்ணி, தீவனம்.
தீவனம்.
வெரி குட். தீவனம் இதெல்லாம் சாப்பிடும்.
இதெல்லாம் சாப்பிடும்.
சாப்பிடும். மாட்டுப்பால் உடம்பு சொல்ல. அடுத்தது மாட்டுப்பால் உடம்பு.
மாட்டுப்பால் உடம்புக்கு சத்து.
ஆமா, மாட்டுப்பால் தான் நம்ம குடிக்கிறோமா இல்லையா? டீ குடிக்கிறீங்க, காபி குடிக்கிறீங்க, பாலா குடிக்கிறீங்களா இல்லையா? எல்லாரும்
குடிக்கிறோம்.
மாடு மட்டும்தான் நமக்கு பாலை நம்ம வந்து என்ன பண்றோம்? மாட்டுப்பாலை குடிக்கிற மாதிரி கொடுக்குது இல்லையா? Very good. ஆனா மாட்டு இறைச்சி நிறைய பேர் சாப்பிடுவாங்க. மாட்டு இறைச்சி அதுவும் சத்தானது தான். அதுவும் சத்தானது தான். Very good. போய் உட்காந்துக்க, கிளாப் பண்ணுங்க. அடுத்தது குதிரை.
குதிரை.
இது குதிரை.
இது குதிரை.
குதிரை வண்டி.
பில்லு.
குதிரை பில்லு, தண்ணி, கொள்ளு, தீவனம், தீவனம்,
தண்ணி. கொள்ளு. தீவனம். குதிரை வண்டி இருக்கும்.
இதெல்லாம் சாப்பிடும். குதிரை வண்டியும் இழுக்கும். குதிரை வண்டி இழுக்கும். குதிரை வண்டி பார்த்துருக்கீங்களா எல்லாரும்? குதிரை வண்டி நம்மளையும் ஏத்திட்டு போகும் இல்லையா? குதிரை வண்டி இழுக்கும், குதிரை சவாரியும் செய்யும். குதிரை சவாரியும் செய்யும். வெரி குட். கிளாப் பண்ணுங்க. அடுத்தது சிங்கம்.
சிங்கம்.
விஸ்வா, கொஞ்ச நேரம் இருப்பா.
சிங்கம் காட்டுக்கு ராஜா.
Very good. சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா. விலங்குகளிலே சிங்கம் தான் காட்டுக்கு ராஜா. சிங்கம் வந்து எங்க வாழும்? குகையில வாழும். சிங்கத்தின் உணவு என்ன? மத்த விலங்கு, மத்த விலங்குகளையே புடிச்சு சாப்பிட்டுரும். மத்த விலங்குகளையே. சிங்கத்தை கண்டால் பயம் நடுங்குவார். சிங்கத்தை கண்டால்
சிங்கத்தை கண்டால் பயந்து நடுங்குவான்.
பாருங்க, சிங்கத்தை கண்டால் எல்லாரும் பயந்து நடுங்குவாங்க. போடுமா, வெரி குட். அடுத்தது நாய்.